வாங்க அபுவாஸ் விருந்துக்கு இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்தியான பிரேக்ஃபாஸ்ட் மெனு தான் பார்க்க போகிறோம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோதுமை ரவையையும் ராகியையும் வச்சு அருமையான ஒரு அடையும் அது கூடவே அதுக்கு பொருத்தமாக ஹோட்டல் ஸ்டைல் வெள்ளை சட்னி ரெண்டு தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும் அதே சமயத்தில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் அதுக்கு ஒரு மிக்ஸிங் பவுல் வச்சுட்டு அதில் இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை சம்பார் ரவை எடுத்துருக்கேன் இதை ஒரு தண்ணி போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க இப்போ நான் சம்பாராவை கழுவி எடுத்துட்டு வந்துவிட்டேன் இப்போ அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க இப்போ தண்ணி ஊற்றிட்டு இதை ஒரு இருபது நிமிஷத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க அப்போ சம்பாராவை நல்லா ஊறி வரும் அது ஊறி வர்றதுக்குள்ளே சட்னி ரெடி பண்ணிடலாம் அதுக்கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியம்ல சப்பாத்தி ஒரு ட்ரம் மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல் அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியம்ல தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் இப்போ மீடியம் சைஸில் ஒரு முழு தேங்காய் எடுத்து பல்ல பல்லாக போட்டு வச்சுருக்கேன் இங்கே துருவி சேர்க்கிறதான் சேர்த்துக்கலாம் நான் ஃபுல் தேங்காயுமே சேர்த்துருக்கேன் அது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி ரெண்டு பல் பூண்டு அது கூடவே அஞ்சு சின்ன வெங்காயம் தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன் அதை சேர்த்துக்கலாம் இது எல்லாமே நான் முழு தேங்காய் காணதை எடுத்துருக்கேன் நீங்கள் உங்கள் சட்னி எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கம்மி பண்ணி சேர்த்துக்கலாம் இதில் காரம் அதிகமாக இருக்கக்கூடாது அதனால் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா மட்டும் சேர்த்துருக்கேன் கொஞ்சமாக ஒரு பத்து இலை இருக்கும் அந்த அளவுக்கு தான் புதினா எடுத்துருக்கேன் அதிகம் சேர்க்கக்கூடாது புதினாவோட ஃப்ளேவர் வரக்கூடாது லேஸாக இருக்கணும் அதுக்காக அதை சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க தேங்காவோட டேஸ்ட்டு தான் ஜாஸ்தி இருக்கணும் கூடவே உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம ஹோட்டலில் சாப்பிடும்போது லைட்டாக ஸ்வீட்டாக இருக்கும் பாருங்கள் அதுக்காக தான் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன் இது ஆப்ஷனல் தான் நீங்கள் சேம் அதே டேஸ்ட்டில் சாப்பிடணுன்னு நினச்சிங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க வேண்டானா கூட விட்டுடலாம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கொறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி சேர்த்துக்கோங்க இப்போ நம்ம ஹோட்டலெலாம் சட்னி சாப்பிட்ணா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் பாருங்கள் நல்லா கொஞ்சமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க அதிகமாக சேர்க்காதீங்க அப்போ தான் நல்லாயிருக்கும் இப்போ இது கூடவே நம்ம வழக்கமாக சட்னி தாளிக்கிற மாதிரி கடுகு உளுத்த பருப்பு ஒரே ஒரு வர மிளகா கிள்ளி போட்டுருக்காது ஃப்ளேவருக்காக இவரை தாளிப்பை சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க நமக்கு நல்லா சுவையான ஹோட்டல் வெள்ளை சட்னி ரெடி ஆகிடுச்சி இப்போ பார்த்தா சட்னி ரெடி பண்ணுற கேப்புக்குள்ள நல்லா அந்த சம்பாராவை ஊறி வந்துருச்சு இப்போ தண்ணியோடவே அந்த சம்பாராவையும் மிக்ஸி கப்பில் சேர்த்துக்கோங்க இப்போ மிக்ஸி கப்பில் சேர்த்துட்டு இதை நம்ம எந்த அளவுக்கு நீங்கள் மைய வைக்க முடியுமோ மைய வச்சு எடுத்துக்கோங்க கொஞ்சம் குரவரப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல நான் சம்பாராவையே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் இப்போ இது கூடவே நம்ம இந்த கப்பால் தான் ஒரு கப் அளவுக்கு சம்பாராவை எடுத்துருந்தோம் அதுக்கு ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துட்டு அது கூடவே நல்லா முறுமுறுப்பு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்றதுக்காக கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு அது கூடவே உப்பு சேர்த்து பல்ஸில் போட்டு எடுத்துக்கவும் நீங்கள் தனியாக கரைச்சி எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம் ஆனால் மிக்சியில் போட்டு பல்ஸில் போட்டு எடுக்கும்போது ஈஸியாகவே ஒன்றா சேர்ந்து வந்துடும் இப்போ நம்ம பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்ததை மிக்ஸிங் பவுலில் மாற்றிட்டு அது கூடவே மிக்ஸிக்காய் பழசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு இதில் ஒரு பச்சை மிளகா ஒன்று பொடியை கட் பண்ணியிருக்கேன் அதை சேர்த்துட்டு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணியிருக்கேன் அதையும் சேர்த்துக்கோங்க அது கூடவே ஒரு கேரட் காய் வரை சிவல போட்டு துருவி வச்சுருக்கேன் அதை சேர்த்துக்கலாம் அது கூடவே ஒரு முக்கால் கப் அளவுக்கு முட்டைக்கோஸ் பொடியை கட் பண்ணியிருக்கேன் அதையும் சேர்த்துக்கோங்க ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை உருவி வச்சுருக்கேன் அதையும் சேர்த்துக்கலாம் அது கூடவே கொஞ்சமாக சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்க தேவையில்லை நம்ம மிக்சி கப்பாளசின தண்ணியே போதுமானதாக இருக்கும் இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க இப்போ கலந்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி கலந்து வச்சுக்கோங்க இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும் இப்போ நான் மாவு ரெடி பண்ணும்போதே அடுப்பில் தோசைக்கல் போட்டிருந்தா தோசைக்கல்லுமே நல்லா காஞ்சிடுச்சு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தது ரெண்டு கரண்டி அளவுக்கு சேர்த்துட்டு மெல்லு சாலம் நமக்கு ஊற்றுறதுக்கு வராது கொஞ்சம் அடை மாதிரி நம்ம காய்கறியெல்லாம் நிறைய சேர்த்துருக்கிறதா அந்த மாதிரி அடை மாதிரி தான் ஊற்ற முடியும் ஊற்றிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க நான் கொஞ்சமாக என்ன சேர்த்துக்கிறேன் நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரியே இருந்துச்சுன்னா நம்ம ராகி முருங்கைக்கீழாம் சேர்த்துருக்கதால் நெய் கூட சுட்டு கொடுக்கலாம் இந்த மாதிரி ஒரு சைடு நல்லா வெந்து வந்த பிறகு இன்னொரு சைடு வேகிறதுக்கு திருப்பி போட்டுருங்க திருப்பி போட்டுமே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே வேக விடுங்க இப்போ நல்லா வெந்து வரட்டும் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம திருப்பி போட்டு வச்சிருந்த கொஞ்சம் நேரம் ஆகுது ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் கலரில் செவந்து வெந்து வந்துருச்சு இப்போ நம்ம வெளியில் எடுத்துக்கலாம் நமக்கு நல்ல சுவையான ஹெல்தியான சம்பார் ரவை ராகி அடை ரெடி ஆகிடுச்சு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்